சமூக நீதி பாதுகாக்கிறீங்கல்ல, அரசு அலுவலகம் இல்லை, உங்கள் டிஎல்ஓ நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வேலை செய்கிறீங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Villupuram மைய நூலக அலுவலகத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண் நூலகரை தரையில் அமர வைத்து மனு எழுத வைத்ததாக வீடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. villupuram மாவட்ட நூலக அலுவலராக காசிம் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளராக வெங்கடேசன் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். அரசமங்கலம் கிராம கிளை நூலகராக பணியாற்றி வரும் சிவசங்கரி என்பவர் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி villupuram மைய நூலக அலுவலகத்திற்கு வந்துள்ளார். வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் சென்னாகுணம் நூலகத்திற்கு கடந்த ஆறு மாதமாக ஊராட்சி மன்ற தலைவர் வாடகை தந்து வந்துள்ளார். அவர் இனிமேல் தர முடியாது என சொல்லிவிட்டதால் வாடகை தர வலியுறுத்தி சிவசங்கரி நூலக அலுவலர் வெங்கடேசனிடம் கேட்டுள்ளார். அப்போது அவர் மனு எழுதி தருமாறு சொல்லியுள்ளார். நூலகத்தில் இருக்கைகள் இல்லை என சொல்லி அங்கிருந்த அலுவலர்கள் சிவசங்கரியை தரையில் அமர வைத்து எழுத சொல்லியுள்ளனர். பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதால் தரையில் அமர வைத்ததாக புகார் எழுந்துள்ளது. அப்போது உள்ளே வந்த சிவசங்கரியின் கணவர் இதனை வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் குழுவில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் வெங்கடேசனிடம் விளக்கம் கேட்டபோது, நூலகத்திற்கு வருபவர்களை தரையில் அமர சொல்லி மனு எழுத நாங்கள் யாரையும் வற்புறுத்துவதில்லை, சாதி பார்த்து ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை, மனு எழுத பணியாளர்களுக்கு டேபிள் இருக்கைகள் நூலகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது, தன் விருப்பத்தின் பெயரில்தான் சிவசங்கரி தரையில் அமர்ந்து எழுதியதாக தெரிவித்துள்ளார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.